பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
வெண்பாக்கா, வெண்பாக்கா, என்ன இவங்க என்ன வர சொல்லிட்டு எங்க போனாங்க? ஆளையே காணோம்.
அட, நம்ம முத்தழகு, வா புள்ள, நான் இங்க தான் சமையல் அறையில இருந்தேன்.
ஓஹோ, மாமாவுக்காக இப்பவே டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா முத்தழகு, வேலை முடிச்சிட்டு பசியோட வருவார்ல, அதான் இப்பவே செஞ்சு வச்சுட்டா சூடா வந்ததும் சாப்பிட்டுருவாரு.
சரிதான்க்கா. ஆமா, என்ன நீங்க வர சொன்னதா மீனா வந்து என்கிட்ட சொன்னா. ஏங்கா, என்ன விஷயம்?
உனக்கு தான் தெரியும்ல இப்ப எங்க குடும்பத்தோட நிலைமை. உங்க மாமா என்னதான் மாங்கு மாங்குன்னு உழைச்சாலும் வர்ற வருமானம் பத்த மாட்டேங்குது. பசங்க படிப்பு செலவு, வீட்டு செலவு, அந்த செலவு இந்த செலவுன்னு ஏகப்பட்ட செலவு. சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது.
நீங்க சொல்றதும் சரிதான்க்கா. இந்த காலத்துல ஒத்தாளா சம்பாதிச்சாலாம் குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கஷ்டம்தான்.
அதை யோசிச்சுதான் புள்ள நான் உன்னை வர சொன்னேன். என் மாமாவுக்கு ஒத்தாசையா நானும் வருமானம் எடுக்கணும்ல, அதுக்கு ஏதாவது வழி இருந்தா ஏதாவது சொல்லேன்.
அப்படியா? அக்கா, ஒரு நல்ல யோசனை சொல்லவா?
சொல்லு புள்ள, ஏன் யோசிக்கிற? அதுக்கு தானே உன்னை வர சொன்னேன்.
பேசாம வெள்ளாடுகளை வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிடுங்கக்கா. அப்புறம் பாருங்க.
வெள்ளாடு வளப்பா? என்ன முத்தழகு சொல்ற?
ஆமாக்கா, வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு ஆசைப்படுற மகளிருக்கு ஏற்ற ஒரு சிறு தொழில் தான் வெள்ளாடு வளர்ப்பு.
அப்படியா சொல்ற? அப்படின்னா அதுக்கான முழு விவரத்தையும் கொஞ்சம் சொல்றியா?
சொல்றேன்க்கா, ஆனா நான் இல்ல, இதோ இவங்க சொல்லுவாங்க. வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் கொட்டகை அமைக்கும் முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் DR.M.முருகன் அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தில் ஆடு வளர்ப்பு என்பது மிக முக்கியமான அங்கமாக உள்ளது. பெரும்பாலான ஆட்டுப்பண்ணைகள் என்று பார்த்தோமேயானால் கிராமப்புறங்களில் 4 முதல் 5 வரை உள்ள ஆடுகளை வளர்த்து சிறிய அளவிலே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்துவதற்காகவே இதை ஒரு சிறு தொழிலாக பயன்படுத்தி வருகின்றனர். பெருகி வரும் மக்கள் தொகை மற்றும் விழிப்புணர்வு காரணமாக இன்று 500 ஆடுகள் கொண்ட பண்ணையாகவும் அதிலும் பரன்மேலும் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இத்தகைய சூழலில் ஆட்டுப்பண்ணை அமைத்தல் மற்றும் அதன் வளர்ப்பு முறைகளை நன்கு அறிந்து கொண்டால் இதை ஒரு தொழிலாக செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆட்டுப்பண்ணை அமையும் இடத்தை எவ்வாறு தேர்வு செய்வது, மேலும் அதனை நோய் தாக்காமல் இருக்க எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொண்டால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆடுகள் வளர்ப்பு முறைகளை 3 வகைகளாக பிரிக்கலாம். அவையாவன: மேய்ச்சல் முறை வளர்ப்பு, மித தீவிர முறை, மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை, கொட்டில் முறை என 3 வகைகள் உள்ளன. கொட்டில் முறை வளர்ப்பின் முன்னேற்றம்தான் பரண்மேல் வெள்ளாடு வளர்ப்பு என்ற ஒரு நிலைக்கு முன்னேறியுள்ளது. மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு என்பதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். இந்த முறையில் ஆடுகள் பகல் நேரங்களில் மேய்ச்சலுக்கு அனுப்பப்படும். அவைகளை தரிசு நிலங்கள், மேய்க்கால் மற்றும் புறம்போக்கு நிலங்களில் விடப்படும். இரவில் கொட்டகையில் அடைக்கப்படும். இதற்கென தீவனம் ஏதும் கொடுப்பதில்லை. தண்ணீரும் தனித்தனியாக குடிப்பதற்கென்று ஏற்படுத்தி கொடுப்பதில்லை. எனவே இதற்கான செலவு என்பது மிகவும் குறைவு. பசுந்தீவனங்களும் பெரும்பாலான காலங்களில் கொடுப்பதில்லை. குடற்புழு மருந்துகள் கொடுப்பது, தடுப்பூசி போடுதல் போன்றவைகளும் முறையாக பின்பற்றப்படுவதில்லை. இந்த முறையில் வளர்க்கப்படும் ஆடுகள் மூலம் கிடைக்கும் வருமானம் மிகவும் குறைவு. மேலும் கிராமப்புறங்களில் நிலமில்லாத விவசாய பெருமக்களின் வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்தவே உதவியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் பெரிய பொருளாதார முன்னேற்றம் எதுவும் ஏற்படுவதில்லை. தற்போது கூறிய காரணங்களால் இந்த முறையில் வளர்க்கப்படும் ஆடுகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. அதாவது 20-30 ஆடுகள் வைத்திருந்த நிலை மாறி இப்பொழுது 4 முதல் 5 ஆடுகளை கிராமப்புறங்களில் மக்கள் வளர்த்து வருகின்றனர். அடுத்து மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை. இந்த முறையில் ஆடுகள் பகல் நேரங்களில் மேய்ச்சலுக்கு அனுப்பப்படுகின்றது. பின்பு இரவு நேரங்களில் கொட்டகையில் அவைகளுக்கு அடர் தீவனம் மற்றும் பசுந்தீவனங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் குடற்புழு நீக்கம், தடுப்பூசி போடுதல் மற்றும் கொட்டகை பராமரிப்பு நீங்களாக அனைத்து மேலாண்மை முறைகளும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இந்த முறையில் வளர்க்கப்படும் ஆடுகள் வேகமாக வளர்ச்சி அடைந்து பண்ணையினுடைய முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது. மேலும் இந்த மாதிரி முறையில் வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு சிறந்த மேலாண்மை கொடுப்பதால் நல்ல வளர்ச்சி இருந்து அதனுடைய முழு திறனையும் வெளிக்கொண்டு வருவது எளிதாக உள்ளது. மேலும் மேய்ச்சல் கலந்த முறையில் குறைந்த வருவாய் என்ற நிலை மாறி ஒரு நிலையான வருவாயை பெறுவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதிலுள்ள மாற்றங்களை நாம் முறையாக செய்யும் பொழுது அதனுடன் தொழில்நுட்பங்களையும் நாம் சேர்த்து கையாளும் பொழுது இதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை நாம் மேலும் அதிகரிக்க முடியும். கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்பில் ஆடுகள் 24 மணி நேரமும் கொட்டகைக்கு உள்ளேயே இருக்கும். இதனால் இவைகளின் எரிசக்தி விரயம் குறைக்கப்பட்டு அதன் வளர்ச்சிக்கு பயன்படுவதால் விற்பனை வயதில் ஆடுகளின் எடையானது நல்லதொரு வளர்ச்சியை பெறப்படுகிறது. அடர் தீவனம் மற்றும் பசுந்தீவனம் முறையாக கிடைக்கப்பெறுகின்றது. குடற்புழு நீக்கம், மருந்து குளியல் மற்றும் தடுப்பூசி போன்றவை சரியான நேரத்தில் அளிக்கப்பட்டு நல்ல வருமானம் கிடைக்கின்றது. இம்முறையில் செலவுகள் அதிகம் என்பதால் தான் இந்த முறை வெள்ளாடு வளர்ப்பு கிராமப்புறங்களில் நடைமுறையில் இல்லை. கொட்டில் முறையில் குறைந்த இடத்தில் அதிக ஆடுகளை வளர்க்கலாம். இதனால் அதிக வருமானம் கிடைக்கும். தீவனம் மற்றும் தண்ணீர் தரையிலிருந்து 2 அடி உயரத்தில் அதற்கேற்றாற்போல் அமைப்பை ஏற்படுத்தி வழங்குவதால் நல்லதொரு வளர்ச்சியை அடைகின்றது. கொட்டகையின் உள்பகுதியானது சுத்தமாக வைத்திருந்தால் வெள்ளாடுகள் தரையில் அமருவதற்கு எளிதாக இருக்கும். மேலும் அவை சுத்தமான தண்ணீர் மற்றும் தீவனங்களையே விரும்பி உண்ணக்கூடிய விலங்கினமாகும். எனவே அதற்கு முறையான சுத்தமான தீவன தண்ணீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். இவ்வளவு வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் 3 முதல் 4 ஆண்டுகள் கடந்த பின் நோய் கிளர்ச்சி, ஒட்டுண்ணி தாக்கம், உள்பகுதியில் ஈரப்பதம் அதிகமாவதால் ஆடுகளின் பாதங்கள் மென்மையானதாக மாறி சில நோய்கள் வருவதை கட்டுப்படுத்த முடிவதில்லை. இந்த பிரச்சனைகளால் பரண்மேல் வெள்ளாடு வளர்ப்பு என்ற முறை அறிமுகமானது. இந்த முறையில் கொட்டகையின் தரையானது நிலத்திலிருந்து 3 அடி உயரத்தில் அமைவதால் கழிவுகள் தரையில் விழுந்துவிடும். இதனால் கொட்டகையின் தரை சுத்தமாக இருக்கும். நல்ல காற்றோட்ட வசதி உள்ளதால் பண்ணையில் எந்தவிதமான கெட்ட வாசனைகளோ சுவாசத்தை சிரமப்படுத்துகின்ற அளவிற்கு எந்தவிதமான மாசுபட்ட காற்றோ இருப்பதில்லை. கொட்டில் முறை வளர்ப்பதால் பல நன்மைகள் உள்ளன. குறைந்த இடத்தில் அதிக ஆடுகளை வளர்க்கலாம். இந்த வளர்ப்பு முறையில் சரிவிகித உணவு வழங்கப்படுவதால் வேகமான வளர்ச்சியடைந்து விற்பனை எடையை 3 மாதங்களுக்கு முன்பாகவே அடைந்துவிடும். பொதுவாக ஆடுகள் 9 மாத வயதில் அவை விற்பனைக்கு வருகின்றன. இந்த பரண்மேல் வளர்ப்பு முறையை நாம் கடைபிடிக்கும் பொழுது 6 மாதத்திலேயே அந்த வளர்ச்சியை நாம் பெற முடியும். தீவன விரயமானது மிகவும் குறைவு. ஒரு ஆட்டிலிருந்து ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 3/4 டன் எரு நமக்கு கிடைக்கும். இனப்பெருக்கம் துரிதமாக நடைபெற்று அதிக குட்டிகளையும் பெற முடியும். குறைந்த நிலப்பரப்பில் அதிகமான பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்து அதிகமான ஆடுகளை பராமரித்து பண்ணையின் வருவாயை அதிகப்படுத்த முடியும். வெள்ளாடுகள் எப்பொழுதும் சுத்தமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இவ்வளவு நன்மைகள் இருந்தபோதும் இந்த பரண்மேல் வளர்ப்பில் சில இடர்பாடுகள் உள்ளன. அவை ஆரம்பகால கட்டமைப்பு செலவுகள் மிக அதிகமாக உள்ளதால் சிறு விவசாயிகளால் இந்த முறையை செயல்படுத்த முடிவதில்லை. வீரியமிக்க மற்றும் வேகமாக வளரக்கூடிய வெள்ளாட்டு இனங்களை வளர்த்தால்தான் அதிக லாபம் பெற முடியும். கொட்டகைக்குள்ளேயே வளர்ப்பதால் தீவனம் அளிப்பதற்கு மற்றும் கொண்டு வருவதற்கு வேலையாட்கள் அதிகம் தேவை. செலவுக்கேற்ற வருவாய் பெறுவது கடினமாக உள்ளது என்பன பரண்மேல் வளர்ப்பில் உள்ள சில சவால்களாக கூறலாம். பொதுவாக வெள்ளாடுகள் பண்ணையை அமைக்கும் பொழுது நாம் கொட்டகை அமைப்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நாம் அமைக்கின்ற வெள்ளாட்டு கொட்டகையானது நல்ல காற்றோட்ட வசதி உள்ள மேடான பகுதியில் இருத்தல் வேண்டும். குறிப்பாக மக்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகாமையில் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிரதான சாலைகளுக்கு அருகிலும் இருக்கக்கூடாது. கொட்டகை நீளவாக்கில் கிழக்கு மேற்காக இருத்தல் நல்லது. வெள்ளாடுகள் மேய்ச்சல் முறையில், அதாவது தினமும் 8 முதல் 10 மணி நேரம் மேய்ச்சலுக்கு அனுப்புவதால் மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை சுமார் 4 முதல் 5 மணி நேரம் மேய்ச்சலுக்கு சென்று வரக்கூடிய ஆடுகளுக்கு நாம் தீவனம் அளித்து அதனுடைய வளர்ச்சியை நாம் மேலும் துரிதப்படுத்த முடியும். கொட்டகையின் உள்ளே வைத்து பராமரிப்பதால் அதிக முறைகளில் அதிதீவிர முறையில் வளர்க்கப்படுகின்றன. இவற்றில் மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை வளர்ப்பே நடைமுறையில் உள்ளது. இந்த முறையில் குறைந்த செலவும் அதே நேரத்தில் மேய்ச்சலிலேயே வளர்க்கப்படும் ஆடுகளை விட அதிக வளர்ச்சியும் குட்டிகள் அதிகம் பெறுவதும் உறுதி செய்யப்படுகிறது. கொட்டில் முறை வளர்ப்பில் அதிக வளர்ச்சி, குட்டிகள் அதிகம் கிடைத்தாலும் நோயின் தாக்கம் மற்றும் செலவினங்கள் அதிகம் உள்ளதை அறிந்து கொள்ளப்பட்டுள்ளது. எனவே பண்ணையாளர்கள் மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறையை நடைமுறைப்படுத்தலாம். இவை தவிர தற்போது பரண்மேல் வளர்ப்பு ஆடு என்ற வெள்ளாட்டு வளர்ப்பு முறையும் உள்ளது. இந்த முறையிலும் நாம் ஆடுகளை வளர்க்கும் போது அதற்கான ஆரம்பகட்ட செலவுகளை கவனத்தில் கொண்டு அதை முறையாக பராமரிக்க நாம் ஏற்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாக வெள்ளாட்டு கிடாக்களுக்கு 20 சதுர அடி இடமும், பெட்டை ஆடுகளுக்கு 10 சதுர அடியும், வளரும் குட்டிகளுக்கு 5 சதுர அடியும், குட்டியுடன் உள்ள பெட்டை ஆடுகளுக்கு சுமார் 30 சதுர அடியும் போதுமானதாகும். கொட்டகையின் உயரம் 12 முதல் 15 அடி வரையிலும், அகலம் 20-25 அடி என்ற அளவிலும், நீளம் தேவைக்கேற்றாற்போல் அதே நேரத்தில் 50 ஆடுகள் தங்கக்கூடிய அளவில் குறுக்கே தடுப்பு அமைத்து பராமரிக்க வேண்டும். இதனால் கண்காணிப்பை துரிதமாக செயல்படுத்த முடியும். மேலும் தொற்று நோய்கள் பரவுவதையும் தடுக்க முடியும். தண்ணீர் மற்றும் தீவனம் அளிக்க தனித்தனியே வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் மர இலைகள் மற்றும் வேலி மசால் போன்ற பசுந்தீவனங்களை கட்டி தொங்கவிட தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். தற்பொழுது இந்த புல் கட் பண்ணக்கூடிய இயந்திரங்கள் நமக்கு நடைமுறையில் இருக்குது. அதை நாம் பயன்படுத்தினால் இந்த தொங்க விட வேண்டிய அவசியமில்லை. அதற்கான தொட்டியை ஏற்படுத்தி தரையில் விழாமல் அதற்கு சுத்தமாக நம்ம கொடுக்கும்போது அதனுடைய வளர்ச்சியை நாம் நிறைவாக பெற முடியும். தினமும் கொட்டகையை சுத்தம் செய்து கழிவுகளை அகற்ற வேண்டும். சுத்தமான குடிநீர் சுகாதார முறையில் கொடுக்க வேண்டும். கூரையின் மேற்பகுதியில் 6 மாதத்திற்கு ஒரு முறை சுண்ணாம்பு அடிக்க வேண்டும். அதேபோன்று தீ உமிழி கொண்டு 6 மாதத்திற்கு ஒரு முறை கொட்டகையின் உள்பகுதியில் உள்ள கிருமிகளை அழிக்க வேண்டும். தண்ணீர் மற்றும் தீவனம் அளிக்கும் தொட்டிகளை 3 மாதத்திற்கு ஒரு முறை நன்றாக கழுவி சுண்ணாம்பு அடித்துக் கொள்ள வேண்டும். மேலும் அவைகளுக்கு வழங்கப்படும் தண்ணீரில் மாதத்திற்கு ஒரு முறை 3 நாட்களுக்கு கிருமி நாசினி மருந்து கலந்து கொடுக்கும் பொழுது தண்ணீர் சுத்தமாக கிடைப்பதோடு அதில் உள்ள கிருமிகள் முற்றிலுமாக அழிக்கப்படுகின்றன. எனவே பண்ணையாளர்கள் இந்த கருத்துக்களை கவனத்தில் கொண்டு கொட்டகை அமைத்து பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
என்ன வெண்பாக்கா, வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் கொட்டகை அமைக்கும் முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் DR.M.முருகன் அவங்க சொன்ன கருத்துக்களை கேட்டீங்களா?
ரொம்பவே தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க புள்ள. வெள்ளாடு வளர்ப்புல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் இம்புட்டு இருக்குன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
ஆமாக்கா, கொட்டகை அமைப்புல எந்தெந்த வகை இருக்கு, அதை நாம எப்படி பராமரிக்கணும், நோய் வராம எப்படி தடுக்கணும், இப்படி எல்லாத்தையும் தெளிவா சொல்லிவிட்டாரு.
அதான் நம்ம விவரங்களை நாம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்ல. இப்போ நாம வெள்ளாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கி வந்து இவர் சொன்ன மாதிரியே கொட்டகையை அமைச்சு பசுந்தீவனத்தை கொடுத்து ஆடு வளர்ப்ப சிறப்பா செஞ்சிடலாம்.
கண்டிப்பாக்கா, மாமா வந்ததும் நீங்க இந்த தகவலை அவர்கிட்டயும் சொல்லுங்க. அப்புறம் வெள்ளாடுகளை வாங்க போகும்போது என்னையும் கூப்பிட்டுட்டு போங்க.
கண்டிப்பா, நீ இல்லாமலா?
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. நாடெல்லாம் நாமெல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல. ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில், ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான், தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கரும்பில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. தமிழகத்தில் கரும்பு அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகின்றது. கரும்பை இளம் குருத்து புழுக்கள், இடைக்கணு புழுக்கள், நுனி குருத்து புழுக்கள், சாற்றை உறிஞ்சும் பூச்சிகளான வெள்ளை ஈக்கள், செதில் பூச்சிகள், மாவு பூச்சிகள், வெள்ளை அசுவினி, இலை தத்து பூச்சிகள் என பல்வேறு பூச்சிகள் தாக்கி விளைச்சல் இழப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த பூச்சிகளால் கரும்பின் வளர்ச்சி குன்றி சர்க்கரை அளவு குறைகின்றது. எனவே கரும்பில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு மற்றும் பூச்சி மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். கரும்பு பயிரை தாக்கும் பூச்சிகளை குறித்து பார்ப்போம். முதலாவதாக இளங்குருத்து புழு. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன 1 முதல் 3 மாத பயிர்களை இப்பூச்சி அதிகமாக தாக்கும். புழுக்கள் தோகை சேரும் இடத்தில் உள்ள இளந்தண்டுகளை துளைத்து உள்ளே சென்று உண்பதால் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் வந்துவிடும். காய்ந்த குருத்திலிருந்து துர்நாற்றம் வீசும். நிலமட்டத்திலிருந்து மேலே பல சிறு துளைகள் குருத்தில் காணப்படும். இதன் பொருளாதார சேதநிலை 15% வெண்கதிர் அறிகுறிகள். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. முன்பட்டத்தில் டிசம்பர் முதல் ஜனவரி வரை பயிர் செய்தால் இளங்குருத்து புழுவின் தாக்குதலை குறைக்கலாம். தக்கை பூண்டினை ஊடுபயிராக பயிரிடுவது நல்ல பலனளிக்கும். நடவு செய்த 3 நாட்கள் கழித்து காய்ந்த சோகையினை 10 முதல் 15 சென்டிமீட்டர் உயரத்திற்கு பரப்பி மூடி வைக்க வேண்டும். மண்ணின் வெப்பத்தினை குறைக்கும் போது நீர் பாய்ச்சுதல் மற்றும் ஈரப்பதத்தினை அதிகரிப்பது இளங்குருத்து புழு பெருக்கத்தினை தடுக்க இயலும். 45வது நாளில் மண் அணைப்பதால் இளங்குருத்து புழுவின் தாக்குதலை குறைக்கலாம். இயற்பியல் முறை. இனக்கவர்ச்சி பொறி ஒரு ஏக்கருக்கு 10 என 45 சென்டிமீட்டர் உயரத்தில் வயலில் பொருத்த வேண்டும். தாக்கப்பட்ட நடுக்குருத்துகளை சேகரித்து அழித்துவிட வேண்டும். உயிரியல் முறை. 750 நோயுற்ற கிரானுலோசிஸ் வைரஸ்களை ஒரு ஹெக்டேரில் நடவு செய்த 35வது மற்றும் 50வது நாளில் விட வேண்டும். ரசாயன முறை. பொருளாதார சேதநிலை 15% தாண்டினால் கார்போஃபியூரான் 3G 33 kilogram அல்லது பிப்ரோனில் 25 முதல் 35 கிலோகிராம் மண்ணில் இடலாம். குருணைகள் இட்ட உடனே நீர் பாய்ச்சுதல் அவசியம். குளோர் பைரிபாஸ் 1000 மில்லி டீபால் உடன் கலந்து தெளிப்பதால் இலைப்பரப்பில் மருந்து நன்கு ஒட்டிக்கொள்ளும். உயர் அழுத்த தெளிப்பான்களை பயன்படுத்தி தெளிப்பது சிறந்தது. அடுத்ததாக இடைக்கணு புழு. இதன் தாக்குதல் அறிகுறிகளாவன: இடைக்கணு புழு கரும்பு நட்ட 3 மாதங்களுக்கு மேல் தோன்றி அறுவடை வரை தொடரும். தாக்கப்பட்ட கணுவிடை பகுதி சிறியதாக சுருங்கி காணப்படும். முதல் 5 கணுவிடை பகுதிகளை மட்டுமே அதிகம் தாக்குகின்றன. அதில் பல துளைகளும் துளைகளின் அருகில் புழுவின் எச்சமும் காணப்படும்.
தாக்கப்பட்ட திசு பகுதிகள் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. இடைக்கணு புழு தாக்குதலற்ற ஆரோக்கியமான குருணைகளை விதைக்கு தேர்வு செய்ய வேண்டும். நட்ட 150வது மற்றும் 210வது நாளில் சோகை உரித்து அதனை மண்ணில் பரப்பி அல்லது புதைத்து விட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு 10 என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறியை வைக்க வேண்டும். அந்த பொறியில் இருக்கும் செப்டா 45 நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். இயற்பியல் முறை. இப்பூச்சியின் முட்டைகள் இருப்பின் அவற்றை சேகரித்து அழித்துவிடவும். 150 மற்றும் 210வது நாட்களில் முறையாக சோகை உரித்தல் வேண்டும். இதனால் இலை பரப்புகளில் ஒட்டி கொண்டிருக்கும் கூட்டு புழுக்கள் நீக்கப்படும். உயிரியல் முறை. முட்டை ஒட்டுண்ணியான ட்ரைகோகிராமா கைலோனிஸ் அட்டையை 2.5 cc ஒரு ஹெக்டேருக்கு என்ற வீதம் 15 நாட்களுக்கு ஒரு முறை என்றவாறு 4வது மாதத்திலிருந்து வயலில் கட்டிவிட வேண்டும். ரசாயன முறை. அதிகப்படியான நைட்ரஜன் உரமிடுதலை தவிர்க்கவும். இதனால் இலை தீதலில் இருந்து தவிர்க்கலாம். அடுத்ததாக நுனி குருத்து புழு. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: இப்பூச்சியின் புழுக்கள் கரும்பின் நுனி பகுதியில் அதிகம் காணப்படும். வளரும் இளம் திசுக்களை துளைத்து உட்சென்று தண்டின் சாருள்ள பகுதியை அடைந்துவிடும். வளர்ந்த கரும்பில் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் வெளிவராது. வளர்ந்து வரும் இலைகளில் இணை வரிசையில் சிறு சிறு துளைகள் காணப்படும். நுனி குருத்தில் பூச்சியினால் துளைக்கப்பட்ட துளைகள் காணப்படுவதோடு கரும்பின் நுனியில் கிளைப்புகள் தோன்றி பார்ப்பதற்கு முடிக்கொத்து போல் தோன்றும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. சோகை பரப்பி பின் மண் அணைத்தல் செய்யலாம். வெள்ளை சோளம், மக்காச்சோளம் போன்றவற்றை ஊடு பயிராக இடுதல் கூடாது. இரட்டை பார் முறையை தேர்வு செய்வது சிறந்தது. குருத்து வாடியுள்ள பயிர்களை நீக்கி அழித்து விடலாம். இயற்பியல் முறை. முட்டை குவியலை சேகரித்து அழித்து விடவும். இப்பூச்சி தாக்குதல் கண்ட நாளிலிருந்து 4 நாட்களுக்கு ஒரு முறை முட்டை குவியலை சேகரித்து அழிக்க வேண்டும். உளவியல் முறை. முன் கூட்டுப்புழு ஒட்டுண்ணியான கேம்ப்ராய்ட்ஸ் ஜாவென்சிஸை ஒரு ஹெக்டருக்கு 100 ஜோடிகள் என்ற அளவில் வயலில் விடலாம். ஒட்டுண்ணிகளால் அழிக்கப்படாத முட்டை குவியலை சேகரித்து 30 சல்லடை நைலான் பைகளில் போட்டு வைத்தால் முட்டையிலிருந்து வெளிவரும் இளம் புழுக்கள் அழிக்கப்படும். ரசாயன முறை. வெப்பமண்டல பகுதிகளில் மூன்றாவது புழுக்கள் வெளிவருவதற்கு 10 நாட்களுக்கு முன் கார்போபியூரான் 3G 1 kilogram அல்லது திம்மெட் G 3 kilogram குருணைகளை இடலாம். வேர் மண்டலத்திற்கு அருகே சிறு பாத்தி அமைத்து குருணைகளை இட்டு பின் சிறிது நீர் பாய்ச்சலாம். அடுத்ததாக வெள்ளை ஈ. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: இலைகள் மஞ்சள் நிறமடையும். சோகைகள் இளஞ்சிவப்பு அல்லது கரு ஊதா நாவல் நிறமாக மாறி பின் உலர்ந்து காய்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட சோகைகளில் வெள்ளை மற்றும் கருப்பு புள்ளிகள் காணப்படும். தாக்குதல் அதிகரிக்கும் போது இலைகள் எரிந்தது போல் தோற்றமளிக்கும்.
கரும்பின் வளர்ச்சி தாமதமாகும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. வயலில் நீர் தேங்காமல் முறையான வடிகால் வசதி செய்து வைக்க வேண்டும். 5 மற்றும் 7வது மாதங்களில் சோகை உரித்தல் வேண்டும். அதிக அளவு உரமிடுவதை தவிர்க்க வேண்டும். ஃபைரில்லா, கருப்பு வண்டு, பஞ்சு அசுவினி போன்ற பூச்சிகளை கட்டுப்படுத்த பூச்சிக்கொல்லிகள் அதிகம் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். இயற்பியல் முறை. சோகைகளில் கூட்டுப்புழுக்கள் கூடுகட்டி இருப்பதால் சோகைகளை உரித்து உடனே எரித்துவிட வேண்டும். இது வெள்ளை ஈக்களாக வெளிவருவதை தடுக்கும். போதிய அளவு நீர்ப்பாசனம் செய்வதால் மண்ணின் ஈரப்பதத்தை சீராக வைப்பதோடு இந்த நோய் அதிகரிக்காமல் தடுக்கின்றது. ரசாயன முறை. 2 கிராம் அசிஃபேட் 1 லிட்டர் நீரில் கரைத்து தெளிக்க வேண்டும். ஒரு மாதம் கழித்து மீண்டும் ஒரு முறை தெளிப்பதன் மூலம் முட்டையிலிருந்து வெளிவரும் குஞ்சுகள் அழிக்கப்படும். குளோர் பைரிஃபாஸ் 1250 லிட்டர் நீரில் கரைத்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக பஞ்சு அசுவினி தாக்குதலின் அறிகுறிகள். பஞ்சு அசுவினியின் குஞ்சுகளும் வளர்ந்த பூச்சிகளும் இலைகளின் சாற்றை உறிஞ்சி தாக்கப்பட்ட இலைகளில் வெள்ளை நிற தூள்கள் படிந்திருக்கும். இதனால் சோகையின் நிறம் ஓரங்களில் மஞ்சளாக மாறி காய்ந்துவிடும். பின்பு இலைகள் உடைந்து முழுவதுமாக காய்ந்துவிடும். பூச்சிகள் இலைப்பரப்பில் தேன் போன்ற திரவத்தினை சுரக்க செய்வதால் கரும் பூசண படலம் காணப்படும். எனவே இலைகள் எறும்பினால் கவரப்பட்டு கருமையாக மாறிவிடுகின்றன. வெள்ளை நிற துகள்கள் நிலத்தின் மீது கொட்டி காணப்படும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன உழவியல் மற்றும் இயற்பியல் முறைகள். இரட்டைப்பார் நடவு முறையை பின்பற்றுதல். அதிகப்படியான நைட்ரஜன் அல்லது அமோனியம் உரமிடுதலை தவிர்க்கவும். தொழு உரம், பசுந்தாள் உரம், உயிர் உரம் ஆகிய அங்கக உரங்களை முடிந்த அளவு பயன்படுத்த வேண்டும். வரிசையாக கரும்புகளை விட்டம் கட்ட வேண்டும். பூச்சி தாக்குதல் உள்ள கரணைகளை நடவுக்கு பயன்படுத்தக்கூடாது. உயிரியல் முறை. டைஃபா அஃபடிவோரா குடும்பத்தினை சார்ந்த ஒட்டுண்ணிகளை வயலில் வளரச் செய்யலாம். Beauveria bassiana, Cladosporium oxysporum, Metarhizium anisopliae, Verticillium lecanii போன்ற ஒட்டுண்ணியாக பயன்படுத்தலாம். வயலில் என்கார்சியா பிளாவோஸ் கூட்டலம் என்ற ஒட்டுண்ணியை விட வேண்டும். ரசாயன முறை. மாலத்தியான் 5% பொடியினை ஏக்கருக்கு 10 கிலோகிராம் என்ற வீதம் வயலில் இடலாம்.
கரும்பு பயிர் நட்டு பாரு, கவலையெல்லாம் தீரும் பாரு, விவசாயி வாழ்க்கையில வெளிச்சம் போறக்கும் பாரு. கரும்பு பயிர் நட்டு பாரு, கவலையெல்லாம் தீரும் பாரு, விவசாயி வாழ்க்கையில வெளிச்சம் போறக்கும் பாரு. செம்மை கரும்பு சாகுபடி நீ செஞ்சிப்பாரு, செம்மை கரும்பு சாகுபடி நீ செஞ்சிப்பாரு. அட செழிக்கும் தானே கொழிக்கும் தானே நம்ம ஊரு.
கரும்பு பயிர் நட்டு பாரு, கவலையெல்லாம் தீரும் பாரு, விவசாயி வாழ்க்கையில வெளிச்சம் போறக்கும் பாரு. 7-8 மாசம் வளர்ந்த இதமான கரும்ப வெட்டி நல்ல நல்ல விதைப்பருக்கை நறுக்கி நறுக்கி சேகரிச்சு விதை நேர்த்தி செய்த பின்னே விதை பருவை விதைப்போம். பக்குவமா செப்பனிட்டு முறைப்படிதான் பதிப்போம். தேங்காய் நாறு தூளெடுத்து குழித்தட்டுல நிரப்பி வச்சு நேர்த்தி பண்ண விதை பருவ மேல் நோக்கி இருக்க வச்சு ஒவ்வொன்னா குழிக்குள்ள ஒரு கழிச்சு சாய்ச்சி நடு, சிறப்பாக முளைச்சி வர சீவல்களை மூடிவிடு. ஏதன்னே தானே தனன்னா, ஏதானே தன்னே தனன்னா, ஏதன்னே தானே தானே தன்னே தனனா தனனா தனனா. கரும்பு பயிர் நட்டு பாரு, கவலையெல்லாம் தீரும் பாரு. அடுக்கடுக்கா கட்டுகளை அணி அணியா அடுக்கி வையி, நிழல் வளைய உருவாக்கி நீரு காத்து ஒளி புகுந்திடாம மூடி வச்சு காத்திருந்தா 3 நாளில் மூளைக்கும், நாலு பூரா கண்டிருந்தா நல்லாதானே துளிர்க்கும். 100 தட்டு நாத்திருந்தா 1 ஏக்கர் பயிரிடலாம், ஓரடியின் ஆழத்துக்கு ஒரு சேர உழுதிடலாம். நடவு செய்யும் முன்னாடி இயற்கையுரம் இறைச்சி விடு, மேலுழவு ஓட்டி விட்டு நீர நீயும் பாய்ச்சு விடு. ஏதன்னே தானே தனன்னா, ஏதானே தன்னே தனன்னா, ஏதன்னே தானே தானே தன்னே தனனா தனனா தனனா. 10 நாள் கழிஞ்சதுமே பார்த்து போடு மேலுரத்தை, 20 நாள் கழிச்சு மீண்டும் இன்னொரு திரும்ப செய்ய. 2-3 தூர் முளைச்சா தாய் செடிய வெட்டி விடு, 3 மாசம் முடியும் வர மாசந்தோறும் களைகள் எடு. சொட்டு நீர் பாசனத்தில் மட்டுப்படும் நீர் செலவு, கட்டுப்படும் உரச்செலவும் களை எடுக்கும் ஆள் செலவும். மொட்டுக்கு 30ன்னு கட்டுக்கட்டா கரும்பு வரும். இடைவெளியில் ஊடு பயிர் செய், இரட்டிக்கும் வருமானம். ஏதன்னே தானே தனன்னா, ஏதானே தன்னே தனன்னா, ஏதன்னே தானே தானே தன்னே தனனா தனனா.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.